அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாவதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள் மீனராசினியர்களுக்கு ஏற்பட போகும் நன்மைகள் என்ன? கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது குரு பகவான் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியிலிருந்து புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு யோகத்தின் உச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியா அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கு முன்னர் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தைப்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார். திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க, நல்ல வேலை கிடைக்க, உயர்கல்வி பெற என வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக மிக முக்கியங்க. இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளை புண்ணியங்களை தருமா, அல்லது குருவினுடைய பார்வை நம் மீது விழுவது கோடி நன்மைகளை தருமா என்று பார்க்கும்போது வாழ்வில் முன்னேற்றம், பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய ஆசை மிக மிக அவசியமாகுங்க. குருவினுடைய பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தால் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். அந்த வகையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மைகள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. ஒன்று குரு பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமாக ஒரு கதை சொல்லப்படுவது உண்டுங்க. அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தின் குருவான பிரகஸ்பதியிடம் தெய்வீக தன்மைகள், சாஸ்திரங்கள் பற்றி அறிந்து கொள்வதற்காக சந்திர பகவான் சென்றார். குரு பகவானும் தனக்கு தெரிந்த அனைத்து சாஸ்திரங்களை சந்திரனுக்கு கற்றுக் கொடுத்தாருங்க. அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்ட சந்திரனுக்கு தனக்கு தான் அனைத்தும் தெரியும், தானே அனைத்தையும் தெரிந்தவன் என்ற ஆணவம் ஏற்படுகிறது. சந்திரனுடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என குரு பகவான் முடிவு செய்கிறார். இதனால் சந்திரனை அழைத்து பூமியில் தற்போது பிறந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை கணித்து சொல்லும்படி கூறுகிறார் குரு பகவான். சந்திரனும் அந்த குழந்தையினுடைய ஜாதக கணக்குகளை ஆராய்ந்து எழுதினார். அந்த குழந்தைக்கு ஒரு வயது நிறைவடைந்ததும் பாம்பு கடித்து அந்த குழந்தை உயிரிழந்த விடும் என்பது என்பதையும் கணித்து சொன்னார். சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தைக்கு ஒரு வயது முடிவதற்கு சில நிமிடங்கள் மட்டுமே மீதம் இருந்தது. அந்த சமயத்தில் சந்திரன் அழைத்து கொண்டு வான வீதியில் உலா சென்றார் குரு பகவான். அந்த குழந்தைக்கு என்ன நடக்க போகிறது என்பதை இருவரும் கவனித்து கொண்டிருந்தனர். சந்திரன் அந்த குழந்தை என்ன நடக்க போகிறது என்பதை இருவரும் அந்த குழந்தைக்கு என்ன நடக்க போகிறது என்பதை இருவரும் கவனித்துக் கொண்டிருந்தனர். சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தை படுத்திருந்த தொட்டில் சங்கிலியின் மேலிருந்து ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து குழந்தையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. தான் கணித்தது சரியாக நடக்கிறது என்ற இருமாப்புடன் குரு பகவானை பார்த்து சிரித்தார் சந்திரன். ஆனால் குரு பகவான் குரு பகவான் அந்த குழந்தையே பார்த்து கொண்டிருந்தார். தன்னை நோக்கி ஏதோ ஒன்று பளபளப்பாக வருவதை பார்த்த குழந்தை அதை பிடித்து விளையாட முயற்சித்து உற்சாகத்தில் கை கால்களை வேகமாக அசைக்க துவங்கியது. இதனால் தொட்டில் வேகமாக ஆடத் துவங்கியது. குழந்தையை நோக்கி வந்த பாம்பின் தலை எதிர்பாராத விதமாக தொட்டில் சங்கிலியின் ஒரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது. தனது தலையை மீட்கும் முயற்சியில் பாம்பு வேகமாக தனது உடலை சங்கிலியில் பின்னி முன்னும் பின்னும் அசைக்க துவங்கியது. இதை பார்த்து குழந்தை மேலும் உற்சாகமாக குதிக்க துவங்கியதால் தொட்டில் இன்னும் வேகமாக அசைந்தது. இதில் பாம்பின் வால் பகுதியும் மற்றொரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது. தொட்டில் சங்கிலி வேகமாக ஆடியதால் அதில் உடல் இறுகி பாம்பு உயிரிழந்தது. குழந்தையும் முதல் வயதினை பூர்த்தி செய்து இரண்டாவது வயதில் அடியெடுத்து வைத்தது. இதனை கண்டு அதிர்ச்சியும் தனது தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கோபமும் கொண்டான் சந்திரன். தான் கணித்த குழந்தையினுடைய ஜாதகத்தை மீண்டும் சரி பார்த்தான். கணிப்பு சரியாகவே இருந்தது. இதனால் பதற்றத்தில் ஜாதகத்தில் குரு பார்வை கூட இல்லையே, அப்புறம் எப்படி குழந்தை உயிர் பிழைத்தது என குரு பகவானிடமே கேட்டார். அதற்கு புன்னகையுடன் அமைதியாக பதிலளித்த குரு பகவான், ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன, அதுதான் நான் நேரிலேயே வந்து எனது முழு பார்வையையும் குழந்தை மீது செலுத்தி கொண்டிருந்தேனே, அதனால் தான் இது நேர்ந்தது. உனது ஜாதக கணிப்பு தவறில்லை, ஆனால் அதனால் வந்த ஆணவம் தான் தவறு என சந்திரனுக்கு அவரின் தவறினை எடுத்து கூறி உணர்த்தினார் குரு பகவான். தனது தவறை உணர்ந்த சந்திரனும் குருவினுடைய பார்வைக்கு இருக்கும் மகிமையை புரிந்து கொண்டார். அது மட்டுமில்லாமல் இது நவகிரகங்களில் ஒருவரான குருவினுடைய அருளுக்காக மட்டுமல்ல, தான் கற்ற கல்வியால் ஆணவத்துடன் கற்றுக் கொடுத்த ஆசானிடமே ஆணவத்துடன் நடந்து கொள்ளக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காகவும் சொல்லப்பட்ட கதையாக இருக்கிறது. குரு இருக்கும் இடத்தை விட அவரது பார்வைப்படும் இடங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். அதுபோல்தான் ஆசானின் ஆசியும் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவதற்கு மிக அவசியமான ஒன்று. இதனால் தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல மீன ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். மூன்றாம் இடத்து குருவால் அந்த அளவுக்கு பெரிய நன்மை சொல்லும்படி எதுவும் இல்லைங்க. குரு பெயர்ச்சிக்கு பிறகு நான்காம் இடத்து குருவும் அந்த அளவுக்கு பெரிய பலன்களை கொடுக்காதுங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு ஒரு வருடத்திற்கு நீதான போக்கை கடைபிடிக்க வேண்டுங்க. அதிக கவனம், எச்சரிக்கை மிக மிக அவசியங்க. ஏன்னா தற்போது உங்களுக்கு ஏழரை சனியும் ஆரம்பமாகிவிட்டதால் எல்லா விஷயத்திலும் அதிக எச்சரிக்கையோடு கவனமோடு இருப்பது மிக மிக அவசியங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு ஒரு வருடத்திற்கு நிதானமாக எல்லா விஷயத்தையும் மேற்கொள்ளுங்க. பெரிய ஏற்றம் எதுவும் நடக்காது. எந்த விஷயமும் சா சாதாரணமாக தாங்க நடக்கும். எனவே புதிய முயற்சிகளை நீங்கள் எடுக்க வேண்டாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்குங்க. அதுவரை பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டுங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தை மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதே போல் செய்து கொண்டிருக்கும் வேலையை தொடர்ந்து செய்ய முயற்சி செய்யுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பது சற்று தாமதமாகுங்க. அதே போல் காரணமே இல்லாமல் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் மேலும் தாமதப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஏற்கனவே வேலையில் உள்ளவர்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்காதுங்க. அடிக்கடி வேலையில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு இந்த முயற்சிகள் தாமதப்படுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு திருமணம் நடக்கும். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுக்தி நன்றாக இருந்தால் ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மிதுன மீனராசினியர்கள் புதிய முயற்சிகளை செய்வதற்கு முன் விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. திருமண முயற்சியாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் மற்றும் வியாபார சம்பந்தமான முயற்சிகளாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து அல்லது முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று இந்த செயலிலும் இறங்க வேண்டாங்க. அதிக கவனம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. எல்லா விஷயத்திலும் அதிக கவனம், எச்சரிக்கை மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல பண விஷயத்துல அதிக எச்சரிக்கை அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மீனராசினியர்களுக்கு குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு வியாழக்கிழமைகள்ல சென்று குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.